Dear in Christ, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நான் இன்று உங்களோடு கூட நியாயாதிபதி யெப்தாவை குறித்து பேச வேண்டும் என்கிற ஒரு பாரம் எனக்குள் வந்தது. காரணம், யெப்தாவை குறித்து நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது யெப்தா இஸ்ரவேல் தேசத்திற்காக ஒரு பொருத்தனை செய்து அந்த பொருத்தனையை கர்த்தர் நிறைவேற்றின போது அந்த அவர் செய்த பொருத்தனையை அவர் மறவாமல் தேவனுக்கு என்ன சொன்னாரோ, என்ன வார்த்தையை ஒப்பு கொடுத்தாரோ அந்த வார்த்தைகளை கேட்டு அதை தேவனை கனப்படுத்தினார். இந்த பொருத்தனை என்பது அநேகர் சொல்கிறார்கள், யெப்தா பண்ண பொருத்தனை ஞானம் இல்லாமல் அவர் செய்து விட்டார். இந்த பொருத்தனை என்பது அவர் அவசரத்தில் செய்துவிட்டார் என்று அநேகர் சொல்வது உண்டு. ஆனால் நான் அதை குறித்து தியானிக்கும் போது கர்த்தர் என்னோடு கூட பேசின வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். யெப்தாவின் வாழ்க்கையை பார்க்கும்போது யெப்தா அவர்களுடைய சகோதரர்களிடத்திலிருந்து துரத்தப்பட்ட ஒரு மனிதனாய் இருக்கிறதை பார்க்க முடிகிறது. ஆம் தெய்வ பிள்ளைகளே, நாம் கூட அநேக நேரங்களில் அநேகரால் துரத்தப்படுகிறோம், கைவிடப்படுகிறோம். இவர்கள் ஒன்றுக்கும் லாய்க்கில்லாதவர்கள், அல்லது இவர்கள் எதற்கும் ஒத்து வர மாட்டார்கள், இவர்கள் தகுதி இல்லாதவர்கள் என்று சொல்லி நம்மை ஒதுக்குகிற சூழ்நிலையில் ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கலாம். அப்படி ஒதுக்கப்பட்ட யெப்தாவை கர்த்தர் எப்படி உயர்த்தினார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்களானால் நிச்சயமாய் அது உங்க வாழ்க்கைக்கு தள்ளப்பட்ட உங்களை கர்த்தர் கட்டிடத்தின் மூலைக்கல்லாய் மாற்றும் போது தேவனை நீங்கள் அதிகமாய் ஆராதிப்பீர்கள். தேவனுக்கென்று வைராக்கியமாய் வாழ்கிற ஒரு பிள்ளைகளாய் நீங்கள் இருப்பீர்கள் என்பதில் மாற்றமில்லை. யெப்தாவின் வாழ்க்கையில் யெப்தாவை துரத்தப்படும் போது யெப்தா தரிசனம் பெற்ற ஒரு மனிதராய் இருக்கிறதை பார்க்க முடிகிறது. காரணம், வேதம் சொல்கிறது ஆவியானவர் அவருக்குள் இருந்தார் என்று வேதம் சொல்கிறது. மிஸ்பாவில் தன்னுடைய காரியங்களை கர்த்தருடைய கரத்தில் ஒப்புவித்ததை யெப்தா செய்தார் என்று நாம் பார்க்க முடிகிறது. எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரையே நம்பி வாழ்கிற பிள்ளைங்க, கர்த்தரையே சார்ந்து இருக்கிற பிள்ளைங்க எப்பொழுதும் எது வந்தாலும் கர்த்தரிடத்தில் ஒப்புவித்து பொறுமையோடு காத்திருக்கிற பிள்ளைகளாய் நாம் இருப்போம். யெப்தாவின் வாழ்க்கையிலும் எது நடந்தாலும் அதை தேவ சமூகத்தில் மிஸ்பாவில் கொண்டு வந்து, தேவ பர்வதத்தில் கொண்டு வந்து, தேவன் தனக்கு நியமித்த காரியங்களை குறித்து தேவனோடு கூட ஒரு பேசுகிற ஒரு இருதயம் இருந்ததை நாம் யெப்தாவின் வாழ்க்கையில் இருந்து கற்றுக்கொள்ளலாம். ஆம் தேவ பிள்ளைகளை, என்ன சூழ்நிலை வந்தாலும் முதலாவது தேவனிடத்தில் அந்த காரியங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு முன்பாக சென்று உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்டிருக்கிற எந்த ஒரு ஆயுதமும் அது வாய்க்காதே போக கர்த்தர் உதவி செய்வார். ஆமென். யெப்தா ஒரு தரிசனம் பெற்ற ஒரு மனிதர். தரிசனம் பெற்ற மனிதர்கள் எப்பொழுதும் சும்மா இருக்க மாட்டார்கள். தேவ ராஜ்யத்திற்கென்று ஏதாவது ஒரு காரியத்தை அவர்கள் வாஞ்சித்து விருப்பப்பட்டு செய்து கொண்டே இருப்பார்கள், முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். வேதம் சொல்லுகிறது, நியாயாதிபதிகள் 11ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது, அவர் துரத்தப்படும் போது சீரியா தேசத்திற்கு அவர் ஓடி போகிறார். அங்கே போய் வீணராய் இருந்த சில மனிதர்களை கூட்டிக் கொள்கிறார். ஆமென். இந்த இடத்துல யெப்தாவும் வெறுங்கையோடு தான் ஓடுகிறார். துரத்தப்படுகிற சூழ்நிலை, வீட்டை விட்டு துரத்தப்படும் போது கண்டிப்பாக எப்படி யாக்கோபு வெறும் கோலும் கையுமாய் ஓடினாரோ, அதே பிரகாரமாக யெப்தா இங்கே வெறும் கையுமாய் ஓடுகிறார். ஆனால் அவரோடு கூட சேர்ந்து கொள்கிற மனிதர்களும் வீணராய் இருக்கிறார்கள். ஆமென். அதிகமா நான் சொல்வேன், அநேக நேரங்கள்ல கர்த்தர் உங்களோடு கூட ஒன்றுக்கும் உதவாத, ஒன்றுக்கும் ஒன்றுமே இல்லாதவர்களை தான் கர்த்தர் சேர்ப்பார். எப்படி தாவீதின் வாழ்க்கையில எபோலா குகைக்கு ஓடி போகும்போது அங்க 400 பேர் ஊருக்கு பயந்து கடன் வாங்கி தரித்திரத்தில் வாழ்ந்த 400 பேர்களை கர்த்தர் தாவீதோடு கூட இணைத்தாரோ, அதே போல இங்கே யெப்தாவோடு வீணரான மனிதர்கள் இணைந்து கொள்கிறார்கள். ஆம் தேவ பிள்ளைகளே, அநேக நேரங்கள் நாம் நினைப்பது உண்டு, ஆண்டவரே என்னிடத்திலும் ஒன்றுமில்லை, ஆனால் என்னோடு கூட ஊழியத்தில் இணைகிறவர்களும் இல்ல, என்னோடு கூட இணைகிறவர்கள், எனக்கு உதவி செய்ய நினைப்பவர்கள் கரத்திலும் ஒன்றுமில்லையே என்ற ஒரு அங்கலாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கும். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அந்த வீணரை கொண்டு கர்த்தர் ஒரு பெரிய சேனையை உருவாக்குகிறார். தரிசனம் பெற்ற உங்களுக்கென்று கர்த்தர் சில பல காரியங்களை செய்ய அவர் வாஞ்சை உள்ளவராயிருக்கிறார். உங்களுக்காக காரியங்களை கர்த்தர், நீங்க உங்க தலையை உயர்த்த வேண்டும். எங்கே நீங்கள் துரத்தப்பட்டீர்களோ அந்த கீலேயாத் தேசத்துல துரத்தப்பட்ட இடத்துல கர்த்தர் அங்கே ஒரு போர் மூடும் சூழ்நிலையை, அம்மோன் புத்திரர்கள் வந்து கீலேயாத்தை பிடிக்க, இஸ்ரவேல் ஜனங்களை பிடிக்க நினைத்த போது அங்கிருந்த மூப்பர்கள், நமக்குள் இருந்த பராக்கிரமசாலியாகிய யெப்தாவை நாம் துரத்தி விட்டு விட்டோமே, அவனை போய் கூப்பிடுவோம் என்று சொல்லி அவனிடத்தில் வந்து மீண்டும் வருந்தி கேட்டுக்கொள்கிறார்கள். நீ எங்களுக்கு தலைவனாய் மாற வேண்டும், எங்கள் சேனை தளபதியாய் நீ மாற வேண்டும், எங்களுக்கு விரோதமாய் இருக்கிற சூழ்நிலைகள் மாற்ற உன்னால் மட்டும்தான் முடியும். காரணம், கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார்.
ஆமென். ரிபா சந்து ரியங்கதரபா. கர்த்தர் யாரோடெல்லாம் இருக்கிறாரோ அவர்கள் பெரிய காரியங்களை செய்வார்கள், பயங்கரமான காரியங்களை செய்வார்கள் என்பதில் மாற்றமில்லை. ஆம் தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும்போது நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக நீங்க தள்ளப்பட்ட தேசத்துல உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்துவார். நீங்க எங்க வேண்டாம் என்று ஒதுக்கினார்களோ அவர்களே வந்து நீங்க இல்லாம இந்த காரியம் முடியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தேவன் உங்கள் வாழ்க்கையை அவர் உயர்த்துவார். உங்க மேல் வைக்கப்பட்ட தரிசனம் அந்த மாதிரி, உங்க மேல் வைக்கப்பட்ட அபிஷேகம் அந்த மாதிரி, அநேகரை ஆளுகை செய்யக்கூடியவர்களாய் நீங்க மாற போறீங்க என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்புறவங்க, விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமீன் சொல்லி பெற்றுக்கொள்ளுங்கள். ரிபா சந்து ரியங்கதரபா. தள்ளப்பட்ட உடனே அங்கே மீண்டுமாய் யெப்தா வருகிறார், போர் செய்ய போகிறார். போர் செய்ய போகும்போது ஆண்டவரிடத்துல ஒரு பொருத்தனையை செய்கிறார். ஆண்டவரே, இஸ்ரவேல் ஜனங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒரு தியாக இருதயம் அங்கே அவர் யெப்தாவுக்குள்ள வருகிறதை பார்க்க முடிகிறது. நாம் கூட இந்த மாதம் நம்ம ஒரு சுதந்திர தினத்தை கொண்டாட போகிறோம். நமக்காக, இந்த தேசத்திற்காக எத்தனையோ தியாகிகள், உயிர் தியாகம் செய்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நிமித்தமாய் இந்த தேசம் அசைக்கப்பட்டது. அப்பா, நம்மை அடிமைத்தனத்தில் இருந்த நம்மை விடுதலையாக்க எத்தனையோ தியாகிகள் போரெடுத்தார்கள். எத்தனையோ தியாகிகள் முன்னிருந்து உயிர் தியாகம் செய்தார்கள். அதே போல்தான் இயேசுவின் அன்பை வெளிப்படுத்துவதற்காக இந்த தேசத்திற்கென்று எத்தனையோ மிஷினரிகள், குறிப்பா சமீபத்துல குஜராத் மாநிலத்துல ஒருத்தர் தீயோடு ஜீப்போடு எரிக்கப்பட்ட பிள்ளைகளோடு கூட எரிக்கப்பட்டார்கள். இங்கே அநேக விதைகள் தியாகத்தோடு விதைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி தியாகத்தோடு விதைக்கப்பட்ட விதைகள் நிச்சயமாய் அவை விருட்சமாய் வளர்ந்து தேசத்துல ஒரு பெரிய எழுப்புதலை உருவாக்கும் என்பதில் மாற்றமில்லை. ஓகே, யெப்தா செய்த பொருத்தனை என்ன, அது சரியா தவறா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தியாகம் என்பது அது உயிர் தியாகம். உயிரை அன்று அங்கு யெப்தா சொல்றான், நான் உயிரை பணயம் வைத்து போருக்கு போனேன், உயிரை கையில் பிடித்து கொண்டு போருக்கு போனேன். அந்த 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 ஒரு நம்பிக்கை, அந்த ஒரு வாஞ்சை, அந்த ஒரு தியாகம் இருந்தாதான் நீங்க இராணுவத்துல பணிபுரிய முடியும். உயிருக்கு பயந்து இருந்தீங்கன்னா உங்களால இராணுவத்துல பணிபுரிய முடியாது, சண்டைக்கு போக முடியாது. வீட்டை குறித்து நீங்க கவலைப்பட்டீங்கன்னா சண்டைக்கு போக முடியாது. அந்த சண்டை சூழ்நிலையில் யெப்தா பொருத்தனை பண்ணுகிறார். ஆண்டவரே, என் வீட்டு வாசலில் இருந்து நான் ஜெயித்து போற பிறகு என் வீட்டு வாசலில் இருந்து வருகிறதை உமக்கு சர்வாங்க தகன பலி கொடுப்பேன் என்று அம்மேன். ரிப சந்தூர் யாங்கதரா. அங்கே ஆண்டவர் எப்தாவுக்கு உதவி செய்கிறதை பார்க்க முடிகிறது. அங்கே சீரியா படை முழுவதுமாய் எப்தாவின் கரம் ஓங்கினது. அவர் தோற்கடித்தார். அவர் பராக்கிரமசாலியாய் எல்லாவற்றையும் முறியடித்தார். அங்கே வெற்றி வாகை சூடுகிறார். சந்தோஷத்தோடு என் தேவன் எனக்கு வெற்றியை கொடுத்தார் என்று அவர் சொன்ன அந்த பொருத்தனையை நிறைவேற்ற வேண்டும் என்கிற வாஞ்சையோடு கூட அவர் மீண்டுமாய் இஸ்ரவேல் தேசத்திற்கு வருகிறார். வரும்போது இதை கேள்விப்பட்ட அவருடைய மகள் முதலாவதாக சந்தோஷத்தோடு வீணையோடும் தம்புரோடும் ஆடி பாடி அங்கே அப்பாவை welcome பண்ண, அப்பாவை கிரீட் பண்ண, அப்பாவை அங்கே சந்தோஷப்படுத்த வருகிறதை பார்க்க முடிகிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, எப்பொழுதும் நான் ஊழியம் முடிச்சு நைட்டு 2 மணி 3 மணிக்கு போகும்போது முதலாவது வந்து என் மகதான் கதவு திறப்பா. இப்ப எனக்கு தெரியும் என் மகதான் முதல்ல வருவா. ஏன்னா ஒரு தாய்க்கும் ஒரே மகள், ஒரு தகப்பனுக்கும் மகளுக்கும் உள்ள அன்பு நிச்சயமா இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க ஒரே மகளுடைய தகப்பனாய் இருந்தா, இல்ல மகள் வைத்திருக்கிற தகப்பன் மாறாய் நீங்கள் இருப்பீர்களானால் அந்த அன்பை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். அம்மேன். ரிபசந்தூரியா கதரா. அதே போல அந்த மகள் ஓடி வருகிறார். ஓடி வந்து அப்பா என்று சொல்லும் போதே அங்கே யெப்தா கண்ணீர் விடுகிறதை எல்லாவற்றையும் கிழித்து கொண்டு, மகளே நீ வந்துட்டியம்மா, நான் கர்த்தரிடத்துல இப்படி ஒரு பொருத்தனையை செய்திருக்கிறேனே, உன்னை நான் முதல்ல பார்த்துட்டேனே அப்படின்னு சொல்லி மனமடிவாகும் போது அந்த மக சொல்றா, அப்பா நீங்க ஆண்டவருக்கு செய்த பொருத்தனையை ஒரு நாளும் நிறைவேற்றாம இருக்கக்கூடாது, அதை நீங்கள் கண்டிப்பாய் நிறைவேற்ற வேண்டும் என்று தன்னை தானே அந்த மகள் ஒப்பு கொடுக்கிறதை பார்க்க முடிகிறது. இங்கே ரெண்டு இருதயம், குறிப்பாய் அந்த யெப்தாவோட மனைவியும் இதை சேர்த்துக் கொள்ளலாம். இந்த முழு குடும்பமும் தியாகத்தோடு கூட கர்த்தரிடத்தில் அந்த இஸ்ரவேல் தேசம் காக்கப்பட வேண்டும் என்ற ஒரு பொருத்தனையோடு தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்தார்கள். ஆம் தெய்வ பிள்ளைகளே, நீங்களும் நம் தேசத்திற்காக, நீங்கள் வாழ்கிற பட்டணத்திற்காக, உங்களுக்கு தெரிந்த உறவினர்களுக்காக, சொந்த பந்தங்களுக்காக, நண்பர்களுக்காக என்ன தியாகத்தை நீங்கள் செய்கிறீர்கள் என்பதை நீங்கள் யோசிக்க வேண்டும். யோசிப்பீர்களானால் நிச்சயமாய் தேவன் உங்களை ஆசீர்வதித்து உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதம் உள்ள குடும்பமாய் மாற்றுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் தாமே இந்த சத்தியத்தை கேட்ட உங்களை ஆசீர்வதிப்பார். கண்டிப்பாக யெப்தாவை போல வாழ ஆசைப்படுங்கள். உங்கள் வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றத்தை, தேசத்தில் ஒரு பெரிய எழுப்புதலை நாம் பார்க்க முடியும். Thank you. God bless you.